நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. தினத்தந்தியின் ஏமாற்று வேலை மோசடி, அதை எடுத்து கொண்டாடும் திமுக உடன்பிறப்புகள். நான் கூட தினத்தந்தியை பொறுத்த வரைக்கும் எளிய தமிழில் வருது, பெரும்பான்மை மக்கள் படிக்கின்ற பத்திரிகையாக இருக்கிறது. அரசு செய்தியிலிருந்து அடித்தட்டு மக்களுடைய செய்தி வரைக்கும் எளிய மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கிறது. அனுதினமும் நிறைய பேர் படிக்கிறாங்க. அதனால் தரமான தமிழ் வருதுப்பா, தங்கு தடையின்றி கிடைக்குதுப்பா, கம்மியான விலையில கிடைக்குதுப்பா அப்படின்லாம் நம்ம நினச்சிக்கிட்டு தந்தியை கொண்டாடி கொண்டு இருந்தோம். ஆனால் சமூக வலைத்தளத்தினுடைய ஆதிக்கம், இணைய செய்தியினுடைய ஆதிக்கம் இருக்கின்ற காரணத்தினால பத்திரிகை இப்போ விற்கல போல இருக்குது. அதனால இன்னைக்கு அதனுடைய தரமானது குறைஞ்சு போச்சு போல இருக்குது. ஏன்னா தன்னுடைய தரத்தை குறைச்சிக்கிற மாதிரி இன்னைக்கு ஒரு செய்தியை வெளியிட்டு இருக்கிறது தினத்தந்தி. தினத்தந்தியை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஊடகம். அந்த ஊடகம் என்ன பண்ணியிருக்கணும், ஒரு செய்தி வருகின்ற போது அந்த செய்தியை கொஞ்சம் அலசி ஆராய்ந்து சரிபார்த்து அதற்கு பிறகு தன்னுடைய பத்திரிகையில இடம்பெற செய்திருக்க வேண்டும். இன்னைக்கு சோசியல் மீடியாவில் பேசுறவங்களா இருந்தாலும் சரி, யூடியூப்ல பேசுறவங்களா இருந்தாலும் சரி, பரபரப்புக்காக அடிச்சு விடுவாங்க. அந்த மாதிரி தினத்தந்தி போன்று பாரம்பரியம் கொண்ட நாளிதழ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செய்தியை சரிபார்க்காம அப்படியே விடலாமா? அது சரியானதாக இருக்குமா? அப்படி வெளியிடுவதன் மூலமாக எத்தனை பேர் பாதிப்பு அடைவார்கள், அவங்களுடைய போராட்டம் எந்த அளவுக்கு மழுங்கடிக்கப்படும், உணர்வு மிகுந்த உணர்ச்சி மிகுந்த ஒரு செயலில் வந்து பார்த்தீங்கன்னா தடைக்கல் மாதிரி இந்த தினத்தந்தி பத்திரிகையானது இன்னைக்கு செய்தியை வெளியிட்டிருக்குது. சரியா இருக்குமா? யார் ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்களோ அந்த பாதிக்கப்பட்ட இடத்துல போயிட்டு இந்த செய்தியை காட்டி, ஏம்பா இப்படி ஒரு செய்தி வந்திருக்குது, இந்த செய்தி உண்மையா பொய்யா, என்ன சொல்றீங்க அப்படின்னு தினத்தந்தியானது கொஞ்சம் கிராஸ் செக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா அரசாங்கத்திடத்திலே போய் கேட்கலாம். ஏம்பா பொன் பாண்டியன் என்கின்றவர் ஆர்டிஐ மூலமாக ஒரு செய்தியை பெற்றிருக்கின்றார், அந்த செய்தி உண்மையா பொய்யா அரசாங்கம் உறுதிப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தினத்தந்தியானது அந்த செய்தியை உறுதிப்படுத்தி கொண்டிருக்கலாம். இரண்டாவது, ஏம்பா பொன்பாண்டியா ஆர்டிஐ மூலமாக செய்தியை பெற்றிருக்கின்றாய் என்று சொல்லுகின்றாயே, இந்த செய்தியினால பிரச்சனை வருமா வராதா? எதற்காக இந்த செய்தியை தினத்தந்திக்கு தர? இதன் மூலமாக யாருக்கு என்ன செய்தியை சொல்ல வர? இந்த செய்தியின் மூலமாக யார் குஷி அடைவாங்க? எதற்காக இந்த செய்தி? நீயோ மறவர் சமூகம், ஆனா இங்க இடஒதுக்கீடு கேட்டுக்கொண்டு இருப்பதோ வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள். உங்களுக்கு அவங்களுக்கு என்ன சம்பந்தம்? வன்னியர்கள் எம்பிசியில் இருக்கிறாங்க, நீயோ பிசியில் இருக்கின்ற, உனக்கும் அவங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் நீ ஆர்டிஐ மூலமாக வன்னியர்களுடைய தகவலை நீ பெற்றாய்? சரி பொன்பாண்டியன் அவர்களே, நீ ஆர்டிஐ மூலமாக வன்னியர்கள் தொடர்பான தகவலை பெற்றிருக்கின்றாய், இல்லை என்று சொல்லவில்லை. இந்த தகவல் உண்மை என்றால் இந்த தகவலை எதற்காக தமிழக அரசாங்கமானது உச்ச நீதிமன்றத்தில் கொடுக்கல?
ஏன்னா உச்சநீதிமன்றமானது என்ன சொல்லிச்சு உங்க எல்லாருக்குமே தெரியும். ஏம்பா வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கலாம், அது தமிழக அரசாங்கத்தினுடைய சட்டத்திலே இருக்கிறது, யாரும் வந்து பார்த்தீங்கன்னா தடை விதிக்கல. அதனால தரவுகளின் அடிப்படையில் தமிழக அரசாங்கமானது பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை உறுதிப்படுத்தலாம் அப்படின்னு உச்சநீதிமன்றமானது தீர்ப்பு வழங்குச்சு. ஒன்று, ஆர்டிஐ மூலமாக பொன் பாண்டியன் அவர்களுக்கு தந்திருக்கின்ற தரவுகளை உச்சநீதிமன்றத்தில் கொடுக்கலாம். இல்ல பொன் பாண்டியன் அவர்களுக்கு வன்னியர்கள் பற்றியான தரவுகளை கொடுத்திருக்கீங்க இல்லையா, அந்த தரவுகள் உண்மை என்றால் தமிழக அரசாங்கமானது அந்த தரவுகளை வச்சுக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்துருக்கலாம். ஆனா எதுவுமே இல்லாம ஆர்டிஐ மூலமாக பொன் பாண்டியன் பெற்றதாக சொல்லிட்டு ஒரு தரவுகளை தந்தி டிவியில சாரி தந்தி செய்தித்தாளில் இதை பதிவிடுவது சரியா இருக்குமா? இது பொதுமக்கள் மத்தியில் எப்படி போகும்? எல்லாரும் என்ன நினைப்பாங்க, பாத்தியா வன்னியர்களை பொறுத்த வரைக்கும் பொய் சொல்றாங்க, அவங்க கேட்ட இடஒதுக்கீடை விட அதிகமான இடங்கள்ல தான் வேலை வாய்ப்பை பெற்றிருக்கின்றார்கள், அதிகமான இடங்கள்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா கல்வியில போய் சேர்ந்திருக்கிறாங்க, அதனால அவங்க யாரையோ ஏமாற்றுகின்றார்கள், தமிழக அரசாங்கத்தை குறை சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் இந்த மாதிரி செய்யறாங்க அப்படின்னு வந்து பெரும்பான்மை மக்கள் நினைக்க மாட்டாங்க. ஒரு இனத்தினுடைய உரிமையை மழுங்கடிக்கிற செய்யற மாதிரி தினத்தந்தியானது உள்நோக்கத்துடன் கொடுக்கப்பட்ட தகவல் போல எனக்கு தெரிகிறது. ஏன்னா தமிழக அரசாங்கத்தினுடைய பல செய்தி குறிப்புகளை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுது, வன்னியர்கள் பற்றியான தரவுகள் என்கிட்ட கிடையாது, இப்பதான் குழுவே போட்டிருக்கிறோம், அந்த குழுவுக்கு இன்னும் ஒரு வருஷ காலம் கால நீட்டிப்பு தந்திருக்கிறோம், அவங்க தரவுகளை எடுக்கணும், அந்த தரவுகளின் அடிப்படையில் தான் நாம உச்சநீதிமன்றத்துக்கே போக போறோம் அப்படின்னு சொல்றவங்க திடீர்னு பொன் பாண்டியன் அவர்களுக்கு இந்த தரவுகள் எங்கிருந்து வந்தது, ஆர்டிஐ மூலமாக ஏன் தரணும்? அதுலயும் பாருங்க, வன்னியர் சமூகத்தில் இருந்து பிரபு என்கின்ற ஒரு நபர் போயிட்டு ஆர்டிஐ போட்டிருக்கின்றார். அவருக்கு ஒரு மாசம் ஆகியும் வந்து பாத்தீங்கன்னா ஆர்டிஐ மூலமாக வன்னியர்கள் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் எவ்வளவு சதவீதம் எம்பிசியில் இடம்பெற்றிருக்கின்றார்கள், எங்களுக்கு தரவுகளை கொடுங்க அப்படின்னு கேட்கின்ற போது பிரபு என்கின்றவருக்கு தரல. ஆனா இந்த பொன் பாண்டியன் அவர்களுக்கு தந்திருக்கின்றார்கள். இந்த பொன் பாண்டியன் யார் என்று பார்க்கின்ற பொழுது கொண்டையன் கோட்டை மறவர் சங்கத்தினுடைய பிரதிநிதியாக இவர் இருக்கிறார். தலைவரா இல்ல செயலாளரான்னு தெரியல. ஆனா கொண்டையன் கோட்டை மறவர் சங்கத்தின் மூலமாகத்தான் தமிழக அரசாங்கத்துக்கிட்ட ஆர்டிஐ போட்டு வன்னியர்கள் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் எம்பிசி பிரிவில் எவ்வளவு சதவீதம் இடம் பிடித்திருக்கின்றார்கள், பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கேட்கின்றார்களே, அதை விட அதிகமாக இடம் பெற்றிருக்கின்றார்களா அல்லது குறைவாக இடம் பெற்றிருக்கின்றார்களா, தரவுகளை கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கின்றார். இந்த பொன் பாண்டியனுக்கு தந்தவங்க ஏன் பிரபு அவர்களுக்கு தரல? அதை விட இந்த தரவுகள் உண்மையா இருந்தா கூட ஏத்துக்கலாமே, ஆனா பொய்யா இருக்கிறது. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல இருந்து இன்றைக்கு வரைக்கும் சாதி வாரியான மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கவே இல்லை. ஒருவேளை சாதி வாரியான மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்திருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அதன் அடிப்படையில் ஆமாம்பா வன்னியர்கள் இவ்வளோ மக்கள் தொகை இருக்கிறாங்க, அவங்க இவ்வளோ சதவீதம் வேலை வாய்ப்பிலும் கல்வியிலும் இடம்பெற்றிருக்கின்றார்கள், அவங்க பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கேட்கறாங்க பாருங்க, அதை விட கூடுதலாகத்தான் இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா இங்க ஆர்டிஐ மூலமாக கொடுக்கப்பட்டிருக்கின்ற தகவலை பார்க்கின்ற பொழுது எம்பிசி இருபது சதவீதம்னு வச்சுக்கோங்களேன். அந்த இருபது சதவீதத்தில் டோட்டலாக பார்க்கின்ற பொழுது ஒரு நாலாயிரம் பேர் வந்து மருத்துவ கல்லூரியில இடம் பிடிக்கின்றார்கள் என்றால் அதுல ஒரு ஆயிரத்தி எழுநூறு பேர் வன்னியர்கள் இருக்கிறாங்க. மீதி வந்து மற்ற சாதியினர் இருக்கிறாங்க. இப்ப பொத்தாம் பொதுவாக நம்ம பார்க்கின்ற பொழுது ஐயோயோ வன்னியர்கள் தானே அதிகமான பேர் வந்து பாத்தீங்கன்னா கல்வியில இடம் பெற்றிருக்கின்றார்கள் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. ஆனா இது உண்மையான தகவலா? மக்கள் தொகைக்கும் அவங்க கல்வியில இடம் பெற்றிருப்பதுக்கும் நீங்க ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா தான் தெரியும் எந்த அளவுக்கு மக்கள் தொகை இருக்கிறது. அந்த மக்கள் தொகையுடன் கல்லூரியில இடம் பெற்றிருக்கின்ற மாணவருடைய எண்ணிக்கை ஒப்பிட்டு பார்க்கின்ற போது அதி பாதாளத்துல இருக்கும். இதுல என்ன கொடுமை தெரியுமா? திமுகல நிறைய பேர் படிச்சிருக்கிறாங்க. ஆனா அப்படி படிச்சிருந்தும் கூட இந்த பொன்பாண்டியன் அவர்கள் ஆர்டிஐ மூலமாக நான் கேட்டு பெற்றேன் இந்த தகவல் என்று சொல்றார் பாருங்க. அந்த தகவல் உண்மை என்று சொல்லிக்கிட்டு பத்தியா டாக்டர் ராமதாசும் அன்புமணி ராமதாசும் வன்னியர்களை ஏமாத்துறாங்க. கிட்டத்தட்ட பதிமூணு சதவீதத்துக்கும் மேலானவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் இடம் பெற்றிருக்கின்றார்கள். ஆனா பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கொடு என்று ஏமாற்றுகின்றார்கள். நாங்க எண்ணிக்கையிலிருந்து சொல்லியிருக்கோம் தெரியுமா, வன்னியர்களை ராமதாசும் அன்புமணி ராமதாசும் ஏமாத்துறாங்க. அவங்க கேட்கின்ற இடஒதுக்கீடை விட அதிகமான பேர் தான் வேலை வாய்ப்பிலும் கல்வியிலும் இடம்பெற்றிருக்கின்றார்கள். நாங்க சொன்னதை நம்புனீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவதூறு பரப்பிட்டு இருக்காங்க. எப்படி ப ரஞ்சித்துக்கு எதிராகவே வந்து நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களை நிறுத்தினார்களோ, அவங்க கையை வச்சு அவங்க கண்ணை குத்துனாங்களோ சில ஆட்சியாளர்கள், அதே மாதிரி இப்ப வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்லையும் வந்து பாத்தீங்கன்னா வன்னிய தலைவராக இருக்கக்கூடிய நம்ம சிவசங்கர் அவர்கள், துரைமுருகன் அவர்கள், அதே மாதிரி வடிவேல் கவுண்டருடைய பேரனா இருக்கக்கூடிய தருமபுரியினுடைய முன்னாள் எம்பி டாக்டர் செந்தில்குமார் அவர்கள் மூலமாக திமுக என்ன செய்தியை சொல்ல வந்ததோ அந்த செய்தியை தினத்தந்தியானது பிரசுரம் பண்ணி இருக்கிறது. அந்த செய்தியை எடுத்து போட்டு வன்னியர்களே இப்பயாவது உண்மையை புரிஞ்சுக்குங்க, நீங்க வேலை வாய்ப்பிலும் கல்வியிலும் மற்ற சாதியை விட நீங்க அதிகமாகத்தான் இடம் பெற்றிருக்கின்றீர்கள், அதனால மகிழ்ச்சியா இருங்க. பாருங்க தினத்தந்தியை பார்த்தீங்களா, அதாவது வன்னியர்கள் என்ஜாய்மெண்ட், எங்க என்ஜாய்மெண்ட்டு? வேலையிலும் கல்வியிலும் என்ஜாய்மெண்ட்டு. ஏன் என்ஜாய்மெண்ட்டா இருக்கிறாங்க? அவங்க மற்ற ஜாதியை விட அதிகமான பேர் இடம் பிடிக்கின்றார்கள், குஷியா இருக்கிறாங்க அப்படின்னு வந்து பதிவிட்டு இருக்குது பாத்தியா. அதனால நீங்க அதிகமான பேர் தான் இடம் பெறீங்க. ஆனா ராமதாஸ் பேச்ச கேட்டீங்கன்னா நீங்க இப்ப அதிகமான பேர் போய் சேர்ந்திருக்கீங்க தெரியுமா, அதை விட நீங்க குறைஞ்சிடுவீங்க, பல பேருக்கு வேலை இல்லாத போயிடும் அப்படின்னு வந்து வன்னியர்களை வைத்து வன்னியர் கண்ணுல மண் அள்ளி போட துணி இருக்கிறது இந்த தமிழக அரசாங்கம். ஏன்னா ஆர்டிஐ மூலமாக இவ்வளோ தகவல் கிளியரா இருக்கின்ற போது உச்ச நீதிமன்றத்தில் கொடுத்து வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை உறுதிப்படுத்தலாமே. இல்லை ஆர்டிஐ மூலமாக பொன் பாண்டியனுக்கு தந்த தரவுகளின் அடிப்படையில் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை உறுதிப்படுத்தலாமே, தரவுகள் தான் இருக்கிறது.
ஆனால் இந்த மருத்துவத்தில் இருந்தாலும் சரி, மருத்துவ உயர் படிப்பில் இருந்தாலும் சரி, டிஎன்பிஎஸ்சியில் இருந்தாலும் சரி, மற்ற எல்லா கல்வியிலும் சரி, வன்னியர்களை பார்த்தீங்களா எவ்வளோ சதவீதம் உயர்ந்துட்டாங்க அப்படின்னு ஆர்டிஐ மூலமாக தரப்பட்டிருக்கின்ற தகவல் எங்கே திரட்டினாங்க, எப்படி திரட்டினாங்க, எப்போது திரட்டினாங்க, எதற்காக திரட்டி வச்சிருக்கிறாங்க? இப்படி திரட்டி வச்சிருப்பதை டாக்டர் ராமதாஸ் அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் கேட்கின்ற போது ஏன் கொடுக்கல அப்படின்றது எல்லாருடைய கேள்வியா இருக்கா இல்லையா? அதே மாதிரி உச்சநீதிமன்றமானது தரவுகளை கேட்கின்ற போது இந்த தரவுகளை கொடுத்துருக்கலாமே. இல்ல ஓபிசி கமிஷன்ல ஒரு குழுவை போட்டிருக்கீங்களா, அந்த குழுவானது இப்ப தரவுகள் எடுத்துச்சா? அப்படி தரவுகள் எடுத்தா சாதிவாரி கணக்கெடுப்ப அது எடுத்துச்சா அந்த குழுவு? அதன் மூலமாக இந்த தகவல் கிடைச்சதா? அப்போ இந்த தகவல் உண்மையா பொய்யா என்று தமிழக அரசாங்கம் ஒட்டுமொத்த மக்களுக்கும் உறுதிப்படுத்தணும். வன்னியர்களை பார்த்தீங்கன்னா பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை விட அதிகமாக தான் பலன் பெறுறாங்க அப்படின்னு அரசாங்கம் பேசணும், ஆர்டிஐ பேசக்கூடாது. ஆர்டிஐ மூலமாக வன்னியர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய சில சாதிய சங்கங்கள் செயல்படுத்துவார், அந்த சங்கங்கள் அவதூறு பரப்பக்கூடாது. அதன் மூலமாக ஏம்பா வன்னியர்களை நீங்க நல்லா வேலையில் இருக்கிறீங்கப்பா, அதுக்கெல்லாம் காரணம் இந்த தமிழக அரசாங்கம் தான்பா, நீங்க உங்க சாதிய தலைவர்கள் சொல்றதெல்லாம் நம்பாதீங்கப்பா அப்படின்னு சொல்றதெல்லாம் எவ்வளோ கேவலமான விஷயம் தெரியுமா? நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நீதிமன்றத்தில் கொண்டு போய் கொடுங்க. இதெல்லாம் நீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருந்தா குறைச்சி கொடுக்கட்டும், யார் வேணான்றாங்க. இல்ல சாதியை விட வந்து பார்த்தீங்கன்னா இப்ப வாங்குற இடஒதுக்கீடு குறைவுதான் என்றால் அதிகப்படுத்தி கொடுங்க, யார் வேணான்னு சொல்றாங்க? என்ன சொல்றீங்க இப்போ? டாக்டர் ராமதாசும் அன்புமணி ராமதாசும் கேட்கின்ற இடஒதுக்கீடு வன்னியர்கள் இப்ப இடம்பெற்றிருப்பதை விட குறைவு என்றால் இன்னும் அதிகப்படுத்தி கொடுங்க, மக்கள் தொகை அதிகமாக இருக்குது என்றால். வன்னியர்ல ராமதாஸ் அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் பேசுவது தப்புனா நீங்க பேசுங்க, ஏன் பேச மாட்டீங்க? அதாவது சில ஈகோ சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும் உண்மை எது பொய் எதுன்னு பார்க்க மாட்டாங்க. கட்சி தலைமைக்கு நம்ம விசுவாசமா இருக்கிறோம். ஏன்னா தலைமை கேட்கும் இல்லையா, யோ கட்சியில வன்னியர்களா இருந்துகிட்டு வன்னியர்லாம் ஆட்சிக்கு எதிராக கொதிக்கிறான், அவனுடைய மனசை திசை திருப்பணுமா இல்லையா? நான் சொன்னாலும் நம்ப மாட்டான்யா, நீ சொன்னாதான் ஏன் நம்புவான், ஏன்னா உன் ஜாதிகாரன்ல நீ சொல்லியா அப்படின்னு தலைமை கட்டளையிட்டதோ என்னவோ தெரியல. கட்சியினுடைய கட்டுப்பாட்டுக்கு ஏற்று நம்முடைய அமைச்சர் சிவசங்கர் அவர்களா இருந்தாலும் சரி, வடிவேல் கவுண்டர் பேரன் நம்முடைய டாக்டர் செந்தில்குமார் அவர்களா இருந்தாலும் சரி, ராமதாஸ் பத்தியா எந்த அளவுக்கு அவதூறு பரப்புகின்றார் அப்படின்னு சொல்றது. அதே மாதிரி வந்து திமுகவில் மாணவர் அணியில் இருக்கக்கூடிய ராஜீவ்காந்தி அவர்கள் செய்தி தொடர்பாளரும் இருக்கிறார், துணைத் தலைவராக இருக்கிறார் மாணவர் அணியில திமுக. அவர் வேற இதை எடுத்து போட்டு பார்த்தீங்களா வன்னியர்கள் வந்து கலைஞர் மூலமாக எவ்வளோ பேர் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் முன்னேறி இருக்கிறாங்க, அவங்க கேட்கின்ற இடஒதுக்கீடை விட வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இடம் பெற்றிருக்கின்றார்கள், இது வன்னியர்களுக்கான மகிழ்ச்சியான தருணம் அப்படிங்கிறாங்க. கேப்பா இந்த மாதிரிலாம் அடிச்சு விடாதீங்க. மக்கள் தொகை கணக்கெடுப்புல சாதி வாரியாக கணக்கெடுத்து வன்னியர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க அப்படின்ற முதல்ல தகவலை கொடுத்துட்டு, ரெண்டாவது ஆர்டிஐ மூலமாக இந்த தகவலை கொடுங்க, அதற்கு பிறகு நாங்கள் ஒத்துக்கிறோம். இப்போ மெடிக்கல்ல பிஜி கேட்டகரியில் ஒரு அறுநூத்தி எழுபத்தி ஏழு பேர் எம்பிசியில் இடம்பெற்றிருக்கின்றார்கள். அதில் முந்நூற்றி பதினெட்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள்னு போட்டிருக்காங்க. ஆனால் மக்கள் தொகைக்கும் அவங்க இடம்பெற்றிருப்பதற்கும் சரியானதாக இருக்குமா? இங்கே கிட்டத்தட்ட ரெண்டரை கோடிக்கும் மேலானவர்கள் இருக்கிறாங்கன்னு தமிழக அரசாங்கமே தோராயமாக சொல்லுது. ஆனாலும் அந்த ரெண்டரை கோடி பேருடன் இந்த முந்நூற்றி எண்பத்தி எட்டை ஒப்பிட்டு பார்த்தோம்னா பாயிண்ட் ஒரு சதவீதம் கூட இருக்காது. இப்படி மக்கள் தொகைக்கும் கல்வியில் இடம்பெற்றிருக்கின்ற சதவீதத்தையும் ஒப்பிட்டு பார்த்தா வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பின்தங்கி இருக்கின்றார்கள்னு தெரியும். அதே மாதிரி டாக்டர் செந்தில்குமார் அவர்களாக இருந்தாலும் சரி, அமைச்சர் சிவசங்கர் அவர்களாக இருந்தாலும் சரி, அனுதினமும் அவங்க கிராம பக்கம் போகிறாங்களா என்னன்னு தெரியல. அவங்க ஊரில் எத்தனை வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரசு வேலையில் இருக்கிறாங்கன்னு தெரியல. அன்றாடம் மாடு மேய்க்கிறாங்களா, கொத்தனார் வேலை செய்கிறாங்களா, ரோடு போடுறாங்களா, இல்லை அவங்கள பொறுத்த வரைக்கும் கலெக்டராக இருக்கிறாங்களா, இல்லை ஜட்ஜியாக இருக்கிறாங்களா, இல்லை குரூப் ஒன் குரூப் டூவில் டிஎன்பிஎஸ்சியில் பாஸ் பண்ணிட்டு அதிகாரமிக்க பதவியில் இருக்கிறாங்களா, எந்த பதவியில் இருக்கிறாங்க அதை சொல்லாம இல்லையா? இல்லை நம்ம சிவசங்கர் அவர்களுடைய ஊரில் எத்தனை பேர் எம்பிசிகள் டாக்டராக இருக்கிறாங்க, இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஆனால் மக்கள் தொகை கணக்கெடுப்பு சரியாக எடுக்காம சாதி வாரியாக அதனுடைய புள்ளி விவரம் வச்சுக்காம பத்தியா வன்னியர்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இடம் பெற்றிருக்கின்றார்கள், என்ஜாயா இருக்கிறாங்களாம். இதுல தினத்தந்தி வேற. தினத்தந்தி தரவுகளை பொறுத்த வரைக்கும் தப்பானது. அதனால தயவு செய்து உள்நோக்கத்துடன் ஆர்டிஐ மூலமாக நான் பெற்ற தகவல் அப்படின்னு சொன்னா அதை நாங்களே ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஏன்னா அந்த தகவல்ல ஒரு பக்கம் மட்டுமே இருக்குது, இன்னொரு பக்கம் இல்லை. ரெண்டு பக்கமும் இருந்ததுன்னா அதை நம்ப தயாராக எல்லாரும் இருப்பாங்க. இந்த ஏமாற்று வேலையை திமுகவில் படித்திருக்கக்கூடிய, திமுகவில் கட்சி பதவியில் இருக்கிறவங்களே இல்லை திமுகவில் இருக்கக்கூடிய வன்னியர்களே பரப்புவதுதான் வேதனையிலும் வேதனையாக இருக்கிறது. வலியை உணர்ந்தவனே வந்து பார்த்தீங்கன்னா கட்சியினுடைய கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டு அவதூறு பரப்புறாங்களே என்கின்ற போது இன்னும் கூடுதல் வேதனையாக இருக்கிறது. அதனால தினத்தந்தி போன்ற பத்திரிகைகள்லாம் தயவு செய்து இந்த மாதிரி செய்திகள்லாம் போட்டு தங்களுடைய தரத்தை குறைச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்றது தான் இந்த வீடியோடைய நோக்கம். இவ்வளோ நேரம் பார்த்த மக்களுக்கு நன்றிங்க.